Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
போங்க, வெளில போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழி விடுங்க சார்.
சார், கொஞ்சம்
கொஞ்சம் வழி விடுங்க சார். தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா எடுங்க சார்.
சார், தள்ள வைக்காதீங்க. தள்ள கோச்சு கொஞ்சம் முன்ன போங்க சார்.
ஆரம்பிக்க போறாங்க.
ஓகேவா? ஏய், யாரா அவன் தள்ளாதா?
ஏய்
கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்கலாம். அந்த லெஃப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளோதான்.
ஐயா ஐயா ஐயா, ப்ளூ கலர். ஐயா, ப்ளூ கலர். இந்த ஐயா
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் எடுத்துக்கிறான்டா.
ஏமன் ஏமன்
அட மோஜோல விஷுவல் கனெக்ட் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரே ஒரு நிமிஷங்க, கனெக்ட் பண்றீங்க. எனக்கு அது ஒரே ஒரு கா
சாம்பார் சாதம் அருமை.
ஆஹ் சிவரஞ்சனி, நடிகர் Ajith Kumar ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்பே வந்து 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 விட்டார். ஆஹ் இந்த வாக்குச்சாவடி மையத்தில் வந்து காத்திருக்கிறார் சிவரஞ்சனி. அவர் வ- தற்போ எப்போதுமே வந்து ஒவ்வொரு தேர்தலுக்குமே அவர் வரிசையில் நின்று வாக்களிப்பார். அதாவது அவருக்கு முன்பு வாக்காளர்கள் பொதுமக்கள் வந்துவிட்டால் ஆஹ் அவர்கள் ஆஹ் பிறகு நின்று வா- வரிசையில் நின்று வாக்கு செலுத்திவிட்டு செல்வார். ஆனால் இந்த முறை அவர் வாக்கு செலுத்தக்கூடிய அந்த சாவடிக்கு அவர் முதல் ஆளாக வந்துவிட்டார். ஆஹ் வந்து தற்போது அந்த வாக்கு அவரு எந்த வாக்கு சாவடி இருக்கிறதோ அந்த இடத்தில் இருக்கிறார். ஆஹ் தற்போது இந்த ரசிகர்களும், அதாவது வாக்கு செலுத்த வந்த பொதுமக்களில் அவருடைய ரசிகர்கள் இங்கே சத்தம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடிகர் ajith இந்த ஆஹ், பிரச்சனைகள் இல்லாமல் வாக்கு செலுத்த வேண்டும் என்பதுதான் ஆஹ், விரும்பி இந்த ஆஹ், கிட்டத்தட்ட ஒரு
மேடம் வாங்க, மேடம் வாங்க.
மீடியா தான் மேம்.
எல்லாரும் தான் அனுப்ப சொல்றாங்க மேடம். வாங்க மேடம், வாங்க மேடம்,
வெளிய இங்க இருக்கவங்க இது பண்ணுங்க.
ஆஹ், இருந்த
வாங்க மேடம். எல்லாரும் தான் அனுப்ப சொல்றாங்க.
எல்லாரும் தான் அனுப்ப சொன்னாங்க.
வாங்க மேடம், வாங்க மேடம்.
இரு, போங்க மேடம், போங்க மேடம்.
சார் வாங்க, சார் வாங்க.
ஃபர்ஸ்ட் அனுப்ப வேண்டியவங்கள அனுப்புங்க. மீடியா.
சார் கொஞ்சம் ஓரம் வாங்க சார். ஐயா கொஞ்சம் நவருங்க ஐயா.
கூட என் கையில மோஜோ பதிமூணு வந்து பார்க்க சொல்லு. கனெக்ட் ஆக மாட்டேங்குது. கனெக்ட் நான் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஆ நான் பக்கா ஸ்டார்ட் உனக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆ,
நான்
சரி,
ஆனா கீழ இருக்குன்னா ஹைட் எட்ட மாட்டேங்குது.
இது ஆஃப்லைனு, இது இது ஆன்ல தான் இருக்கு. ஆனா கனெக்ட் ஆக மாட்டேங்குதுங்க அது. ஆனா அட,
தள்ளாம பொறுமையா.
அவங்க வேணும்னு சொல்லி தான்ப்பா பண்றாங்க. அது விட மாட்டாங்கப்பா. அவங்க வந்து அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கப்பா. நீங்க வந்து இங்க கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இங்க எடுக்க முடியாது.
வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க சார், வெளியே வாங்க சார். சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வெளியே வாங்க சார். சார் வெளியே வாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வாங்க, வெளியே வாங்க, வாங்க சார், வாங்க சார், வெளியே வாங்க சார்.
வெளியே போங்க சார்.
மேடம் வாங்க மேடம், மேடம் வாங்க மேடம்,
வெளியே வருவாங்க சார், வெளியே வாங்க. சார் உங்களை தான் சொன்னதா, வெளியே வாங்க சார்.
வாங்க சார் கொஞ்சம்.
ஏய், ஆன் பண்றா. ஆ
நான் ஆக்காத.
யாரு?
கை கை மேல.
ஐயா, போங்க, வெளிய போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழிய விடுங்க சார்.
சார் கொஞ்சம் ஓரமா
கொஞ்சம் வழிய விடுங்க சார், தள்ள வைக்காதீங்க சார்.
சார் கொஞ்சம் ஓரமா.
சார் தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கோச்சு கூடாது. கொஞ்சம் முன்ன போங்க சார்.
அப்படியே கொஞ்சம் ஓரமா கொஞ்சம் ஓரமா எடுங்க, ஓரமா.
சார்,
கொஞ்சம் அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. பின்னாடி சார், பின்னாடி பின்னாடி பார்த்து போங்க.
பா கொஞ்சம் நவருப்பா, போதும்பா இருந்தது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.